அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம காய்கறிகளை நேரடியாக மக்கள்கிட்ட விற்கணும்னு ஒரு ஆசை கொஞ்சம் நாட்களாக இருக்குது. எனக்கு நேரடியாக மக்கள்கிட்ட விற்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு சின்ன தொகை, அதாவது எப்படின்னா நம்ம ஒரு ஐந்து கிலோ பீர்க்கங்காயில் எடுத்து போனால் நமக்கு ஒரு நூறுரூபா கிடைக்கிது. உண்மையிலே வந்து இந்த மாதிரியான ஆசை வந்து உண்மையிலேயே வந்து நமக்கு அடிமையாகிருக்குன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். காரணம் என்னென்னா, நம்மளுடைய பகுதிகளில் நேரடியாக கொஞ்சம் கொஞ்சமாக காய்கறிகளை விளைவிச்சு விற்பனை செய்யலான்ட்டு நம்ம பீர்க்கங்காய், புடலங்காய், சுரைக்காய்கள்லாம் நம்ம தோட்டத்தில் ஆல்ரெடி வச்சுருக்கோம். அதை தாண்டி நம்ம பார்த்திங்கன்னா கீரை, சிறுகீரை விதைகள் வாங்கியிருக்கோம். சிறுகீரைகளை நம்ம தோட்டத்தில் விதைக்கலான்றதுக்காக. அடுத்தது பார்த்திங்கன்னா சிகப்பு தண்டுக்கீரை, அதையும் வாங்கி வச்சுருக்கோம். அதையும் நம்ம தோட்டத்தில் விதைச்சு மக்கள்கிட்ட விற்பனை பண்ணலாம். அதாவது ரொம்ப பெரிய அளவுக்குலாம் நம்ம நிலத்தை தேர்ந்தெடுக்கல. கிட்டத்தட்ட ஒரு நான்கு செண்டுகள் ஐந்து செண்டுகள் நிலத்தில் இந்த கீரை, முள்ளங்கி இதெல்லாம் நடவு பண்ணலான்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிகப்பு முள்ளங்கி வாங்கி வச்சுருக்கோம். இது மூணுத்தையுமே இன்றைக்கி நம்ம நேரடியாக மக்கள்கிட்ட மட்டும் விற்பனை செய்யணுன்றதுக்காக விதைச்சிட்டு இருக்கோம். எங்களுடைய விவசாயம் மிக பெரும் வெற்றியை தரணும்னு நினைக்கிறேங்க. ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறுகீரையை விதைக்கிறோம். சிறுகீரையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு விதைச்சிருக்கோம். இந்த கால் கிலோவை வந்து தினமும் ஒரு மூன்று கத்தை நான்கு கத்தை எடுத்துன்னு போய் நம்ம வீட்டாண்ட இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட விற்பனை செஞ்சோம்னாலே ஒரு ஐம்பது ரூபா கிடைச்சிரும். அதனால் இந்த சிறுகீரையை கொஞ்சம் கால் கிலோ அளவுக்கு விதைக்கிறோம். நம்ம எதையும் மண்ணுலாம் கலந்து விதைக்கல. நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ராவாக எடுத்திருக்கோம். நீங்கள் பாருங்கள், காட்டு இது பண்ணிட்டு நம்ம நேரடியாக விதைச்சிடலாம். விதைகளை விதைக்கலாமா? உங்களுக்கு பிடிக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். விதைகளை பொறுத்த வரைக்கும் விதைச்சிட்டு கலரி விடணும். எங்களுடைய விவசாயத்துக்கும் ஒரு ஆதரவு கொடுங்க. நம்மளுடைய முயற்சி மிக பெரும் வெற்றியை கொடுத்ததுன்னா நாளடைவில் நம்மளுடைய விவசாயத்தை நிறைய பெருசாக பண்ணி நிறைய நம்ம இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்கலாம். இன்றைக்கி மூன்று கத்தைகள் ஆரம்பிக்கிறோம். இதை வந்து முப்பது கத்தையாக மாற்றணும், முப்பது முந்நூறாக மாற்றணும், முந்நூறு மூணாயிரம் மாற்றணும். எங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிக்குன்னா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயம் காப்போம்.